நம் அனைவரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல இயேசு சுவாமி, இந்த சாயங்கால வேளையில எங்களோடு கூட பேசுவீராக. ஆண்டவரே, இந்த முழங்கால் யுத்த ஜெபத்தில் உம்மை நாங்கள் அழைக்கிறோம். நீர் வாரும், என்னை மறைத்துக் கொள்ளுங்க. ஆவியானவர் எங்கள் ஒருத்தர் கூட பேசுங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். ஸோ ஒன்னஸ், இன்னைக்கு இந்த வாரத்தினுடைய டாப்பிக்கே, இந்த மாதத்தினுடைய டாப்பிக்கே ஒன்னஸ், காட்லினஸ், குட்னஸ். அதில் ரொம்ப அழகாக அந்த டாக்டர் வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணது எப்படின்னாக்கா, அவர் மொத்தத்தில் பேசிட்டு இருந்தார். ஆனால் அந்த ஒன்னஸ், காட்லினஸ், குட்னஸ் ரொம்ப கேட்சியாக இருந்துச்சு இந்த வார்த்தை, இந்த மூணு வார்த்தையும். ஒன்னஸ் வந்து ஆண்டவர் நம்ம ஒன்றா இருக்கணும். காட்லினஸ், இந்த ஒன்றா இருக்கிறது வந்து நமக்கு ஒரு பயபக்தியை கொடுக்கறது, காட்லினஸை கொடுக்குது. இந்த ஒன்னஸும் காட்லினஸும் ஆண்டவருடைய பயபக்தியும் ஆண்டவரோடு கூட நம்ம ஒன்றா சேர்றது பக்தியை உருவாக்குது. இந்த பயபக்தி, இந்த காட்லினஸ்ஸு நமக்கு நல்லதை செய்து கொடுக்குது, குட்னஸ். சிம்பிள். இப்படி தான் முடித்தார் அவர். ஆனால் எனக்கு நான் உடனே பாஸ்டர்கிட்ட சொல்லிட்டேன், இந்த வார்த்தை தான் நான் இன்றைக்கி எடுத்துகிட்டு போக போகிறேன். எனக்கு வந்து அது கன்ஃபார்ம் ஆகணும். அது எங்கேயோ ஆட்டோலேயோ கார்லேயோ பைபிள்லேயோ வேதத்துலேயோ எங்கேயோ படிக்கிறேன், அந்த வார்த்தை எனக்கு கன்ஃபார்ம் ஆனாதான் நான் அந்த வார்த்தையை கொண்டு போவேன். இல்லைனா அது வரைக்கும் நான் ஐயோ எனக்கு என்ன நேற்று என்ன பேச போகிறேன்னு தெரியலையே, என்ன பேச போகிறேன்னு தெரியலையே, என்ன பேச போகிறேன்னு தெரியலையே, இதை சொல்லிக்கிட்டே இருப்பேன் நான். ஆனால் நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஜெபம் பண்ணதில் எனக்கு அப்படியே கன்ஃபார்ம் ஆச்சு இந்த வயசு ஒன்னஸ். நான் இது வரைக்கும் பேசுனதே இல்லை. காட்லினஸ், அப்புறம் குட்னஸ், ஒன்னஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூணுத்தையும் நான் ஒரே நேரத்தில் ஒரு 20 நிமிஷத்தில் பேசணுன்னாக்கா இது இம்பாசிபிள். ஆனால் இந்த வாரம் ஃபுல்லாக இந்த மூணு டாப்பிக்கை தான் நம்ம பேச போகிறோம். So the power of oneness, ஒன்னஸுடைய வல்லமையை பற்றி பார்க்க போகிறோம். The power of oneness. ஒன்னஸ்னால் என்ன, அது என்ன, எதுக்காக ஆண்டவர் இதை ஒன்னஸை பற்றி பேசுகிறாரு? யோவான் எழுதின சுவிசேஷம் சுருக்கமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 17வது அதிகாரம் 9லிருந்து 13வது வசனங்களை நம்ம பார்க்க போகிறோம். யோவான் 17 9லிருந்து 13. நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன். அவர்கள் உம்முடையவர்களாய் இருக்கிறார்கள். என்னுடையவைகள் யாவும் உம்முடையவைகள், உம்முடையவைகள் என்னுடையவைகள், அவர்களில் நான் மகிமைப்பட்டிருக்கிறேன். ஸோ இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பிதாவும் பேசிக்கொள்ளுகிற வார்த்தை. என்ன ரொம்ப அழகாக அந்த ஒன்னஸை பற்றி பேசுகிறார். அதில் ரெண்டாவது வார்த்தையில் என்னுடையவைகள் யாவும் உம்முடையவைகள், உம்முடையவைகள் யாவும் என்னுடையவைகள். அந்த மாதிரி ஒரு ஐக்கியத்தில் பிதாவும் ஆண்டவரும் பேசும்போது இந்த வார்த்தைகள் நமக்கு ரொம்ப ஒரு அந்த ஒன்னஸை பற்றி காட்டுது. இனி நான் உலகத்தில் இரேன், கன்ஃபார்ம் பண்ணிட்டு போறாரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த வார்த்தையை சொல்லும் போது நான் இனிமேல் இந்த உலகத்தில் இருக்க மாட்டேன், நான் இந்த உலகத்தில் இருக்கிறேன், இவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். என்ன அழகாக சொல்றார் பாருங்க, இவங்க உலகத்தில் இருப்பாங்க, நான் இருக்க மாட்டேன். அதே மாதிரி தான் இன்னமும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுடைய மத்தியில், அதாவது உருவமா இல்லை, ஆனால் நம்ம மத்தியில் இருக்கிறார். ஆமென்.
இவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள், நான் உம்மிடத்துக்கு வருகிறேன். ஆண்டவருடைய நேரம் அது. நான் இன்னும் அழகாக பேசுகிறாரு பாருங்களேன். ஒரு ஒரு வார்த்தையை பேசும்போது இது பியூட்டிஃபுல் சாப்டர். இது இந்த 17 வந்து ஆண்டவருடைய கடைசி ஒரு ப்ரீஸ்ட்லி ப்ரேயர்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பியூட்டிஃபுல் ப்ரேயர். அது அழகாக சொல்கிறாரு, நான் உம்மிடத்துக்கு வருகிறேன் பரிசுத்த பிதாவே. என்ன அழகாக கூப்பிடுறாரு பாருங்க. ஆண்டவரை கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுறார். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மை போல ஒன்றாய் இருக்கும்படிக்கு. இந்த ஒன்னஸை பற்றி பேசுகிறார் பாருங்க. நம்மை போல ஒன்றாய் இருக்கும்படிக்கு. பிதாவும் இயேசு கிறிஸ்துவும் ஒன்னாய், நம்மை போல ஒன்றாய் இருக்கும்படிக்கு. அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம மத்தியிலேயும் ஒன்றா இருக்கணும், அவரோடு கூடவும் நம்ம ஒன்றா இருக்கணும். நம்ம சொல்லலாம், நான் தான் அவர் கூட ஒன்றா இருக்கிறேனே, நான் அப்புறம் நம்மை போல ஒன்றாக இருக்கும்படி. ஸோ வீட்டிலையும் சரி, வெளியிலையும் சரி, மக்களோடும் சரி, இது வந்து ரொம்ப ஒரு இம்பாசிபிள் திங். என்ன இது இம்பாசிபிள்? ஒன்றாக இருக்கிறது வந்து ஒரு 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 கூட்டம் ஒன்றா இருக்குதுன்னா அதுக்குள்ளே எதனா ஒன்று உடையும். என்ன எதனா ஒன்று உடையும், எதனா ஒரு பிரச்சனைகள் எழும்பும். ஆனால் நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மை போல ஒன்ற, ஒரு ஒரு வார்த்தையும் பாருங்களேன், அந்த ஒரு வேர்டு தான் அது, அந்த ஒரு ஒரு வேர்ஸ் தான் அது. அந்த வேர்ஸ்க்குள்ள இத்தனை அர்த்தங்கள், இத்தனை ஜபங்கள், இத்தனை prayer point. Oh my God, பயங்கரமாக இருக்குது. நான் இனி உலகத்தில் இரேன், இவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள், நான் உம்முடையத்துக்கு வருகிறேன். இதெல்லாம் அவருடைய ஜெபம். என்ன, பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மை போல ஒன்றாய் இருக்கும்படி. இதை தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் விரும்புகிறதே இதுதான், நம்மை போல ஒன்றாய் இருக்கும்படி நீர் அவர்களை உம்முடைய நாமத்திலே காத்துக்கொள்ளும். சிம்பிள் ப்ரேயர், பவர்ஃபுல் ப்ரேயர், வல்லமையான ஜெபம். கர்த்தர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது இதுதான். சும்மாவே ஆசீர்வதிக்க மாட்டாருங்க கர்த்தர். நம்மளுக்குள்ள இந்த ஒன்னஸ் இருக்கணும். அந்த ஒன்னஸ் முதலாவது கர்த்தரோடு கூட நம்ம இருக்கணும், கர்த்தரோடு கூட இருக்கணும். ஸோ அந்த கர்த்தரோடு கூட இருக்கும் போது அந்த ஒன்னஸ்ஸை நம்ம எல்லாரு கூடயும் அந்த ஒன்னஸ் கூட நம்ம கூட நமக்குள்ளே இருக்கிற அந்த ஒன்னஸ், ஒற்றுமை, அந்த ஒன்றாக இருக்கும்படி ரொம்ப கடினமான காரியம். ஆனால் கர்த்தர் இதை எம்பசைஸ் பண்ணுறார் அவருடைய ஜெபத்தில். 12வது வசனம், நான் அவர்களுடனே கூட உலகத்தில் இருக்கையில் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்து கொண்டேன், நீர் எனக்கு தந்தவர்களை காத்து கொண்டு வந்தேன். என்ன அழகாக சொல்றாரு பாருங்களேன். நான் உம்முடைய நாமத்தினாலே காத்து கொண்டேன். பா, பயங்கரமாக இருக்குதுல்ல. நான் இந்த இடத்துல எதை பார்க்குறேன்னாக்கா, 12 சீஷர்களை தேர்ந்தெடுத்து அந்த 12 சீஷர்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கிறாங்க. ஆனால் ஒருத்தன் உடையிறான் பாருங்க. யாரு?
யூதாஸ். அந்த ஒன்னஸ் இல்லை. எல்லாரும் ஒரே மாதிரி ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறாங்க. ஆனால் யூதாஸால் கீழ்ப்படிய முடியல, யூதாஸால் அந்த வார்த்தையை கேட்க முடியல. ஸோ அங்கே உடைந்து போது. ஒன்னஸ், ஒற்றுமை, ஒன்றாக இருக்கும்படி, அது இல்லைன்னா உடைந்து போகும். ஸோ இங்கே அதான் சொல்கிறாரு, நான் உம்முடைய நாமத்தினாலே காத்து வந்தேன், நீர் எனக்கு தந்தவர்களை காத்து கொண்டு வந்தேன். வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக கேட்டின் மகன் கெட்டு போனேன்னு அல்லாமல் அவர்களில் ஒருவனும் கெட்டு போகவில்லை. ஆமென். நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த வார்த்தை பாருங்க, அங்கே இருக்குது. கேட்டின் மகன் கெட்டுன்னு போனான். நம்மளுக்குள்ள ஒற்றுமை இல்லைனாக்கா கேட்டின் மகனுடைய சுபாவங்கள் நமக்குள்ள வரும். Oneness is very important. ஒற்றுமை, ஒன்றாக இருக்கும்படி இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா நம்மளுக்குள்ள வேலை செய்கிறது என்னன்னாக்கா கேட்டின் மகனுடைய குணங்கள் தான். இதுக்கு தான் நம்மளுக்கு அந்த ஒன்னஸ் தேவை. அந்த ஒன்னஸ், அந்த ஒற்றுமை, அந்த ஒன்றாக இருக்கும்படி ஆண்டவரோடு கூட மட்டும் இல்லை, ஆண்டவரை நான் எல்லாரோடு கூட ஒற்றுமையாக இருந்தால் தான் என்னால் உலகத்தை ஜெயிக்க முடியும். ஏன்னா நீர் எனக்கு தந்தவர்களை நான் காத்து கொண்டு வந்தேன் அப்படி சொல்கிறாரு பாருங்களேன். நீர் எனக்கு தந்தவர்களை நான் காத்து கொண்டு வந்தேன். ஸோ 13வது வசனம், இப்பொழுது நான் உம்மிடத்துக்கு வருகிறேன், அவர்கள் என் சந்தோஷத்தை நிறைவாய் அடையும்படிக்கு உலகத்திலே இருக்கையிலே இவைகளை சொல்லுகிறேன். உலகத்தில் இருக்கும் போதே ஆண்டவர் இதெல்லாம் சொல்லிட்டு போறார். இந்த ஒன்னஸை பற்றி பேசிட்டு போறார். ஏன்னா நான் போயிடுவேன், நீங்கள் 12 பேர் என்ன பண்ண போறீங்க, நீங்கள் 12 பேர் எப்படி இருக்க போறீங்க? அதில் ஒரு கேட்டின் மகன் போயிட்டான், ஆனால் மீதி பேர் நீங்கள் எப்படி இருக்க போறீங்க? ஆண்டவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். So the power of oneness, ஒற்றுமையின் ஒன்றாய் இருக்கும்படி கர்த்தர் சொல்லி கொடுத்த அந்த வல்லமையை இந்த இந்த 17வது அதிகாரத்தில் 9வது வசனத்திலேருந்து அந்த 13வது வசனத்துக்குள்ளே நம்ம பார்க்குறோம். அந்த சாப்டர் ஃபுல்லாகவே பார்க்குறோம். அதே மாதிரி என்ன நோக்கம் நம்ம பார்த்தோம், the power of oneness. ரெண்டாவது பார்க்க போகிறோம் the purpose of oneness. The purpose of oneness. ஏன் ஆண்டவர் அந்த நோக்கத்தை கொடுக்குறாரு? அந்த ஒன்னஸ், அந்த ஒற்றுமை, ஒன்றாக இருக்கும்படி ஏன் அந்த நோக்கத்தை கொடுக்குறாரு? ஏன் அந்த வார்த்தை? நான் இப்போ உங்களுக்கு ஒன்றாக இருக்கும்படி நான் பேசிகிட்டு இருக்கிறேன், நீங்கள் இதை பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. நாங்கள் தான் குடும்பமாக இருக்கிறோமே பாஸ்டர், நாங்கள் தான் சபைக்கு வரோமே பாஸ்டர், நாங்கள் தான் எல்லா டைமும் இல்லை. கேட்டின் மகனுடைய ஸ்பிரிட் நமக்குள்ளே இருக்குது, எல்லாருக்குள்ளே இருக்குது. யாரும் நான் ரொம்ப பர்ஃபெக்ட்டு, எனக்குள்ளே எல்லாமே இருக்குது அப்படி சொல்லவே முடியாது. திடீர்னு டப்புக்குன்னு உடஞ்சிக்கும், டப்புன்னு உடஞ்சிக்கும். நல்லா பேசிட்டே இருப்போம், நல்லா எதனா ஒரு கேட்டின் மகனுடைய குணம், கேட்டின் மகன் பிசாசு வந்து நம்மளை உடைப்பான். இதை தெரிஞ்சுக்கங்க. நம்ம ஆசைப்படுவோம், நம்ம பிரியக்கூடாது, வாழ்நாள் முழுதும் பிரியக்கூடாது, இப்படியே ஜெபம் பண்ணிட்டு இருக்கணும், இப்படியே ஒன்றா போயிட்டே இருக்கணும், இப்படியே நல்லா இருக்கணும். ஆனால் கேட்டின் மகனுடைய ஸ்பிரிட் அங்கே இருக்கிறதுனால ஆண்டவர் ரொம்ப தெளிவாக இங்கே பேசிட்டு இருக்கிறார். ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் the power of oneness, அந்த வல்லமையை பார்த்தோம். ரெண்டாவது பர்பஸ், ஒரு நோக்கம் இருக்குது. அந்த நோக்கம் என்ன, எதற்காக ஆண்டவர் இந்த ஒன்னஸை பற்றி பேசுகிறாரு? எடுத்துக்கொள்வோம். யோவான் 17வது அதிகாரம் 22வது வசனம் 23வது வசனம். நாம் ஒன்றாய் இருக்கிறது போல அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படி. யாரு நாம்? யாரு? பிதாவும் கர்த்தரும் இயேசுவும். பிதாவும் கர்த்தரும் நாம் ஒன்றாய் இருக்கிறது போல, நாம் ஒன்றாய் இருக்கிறது போல அவர்கள். ஆண்டவர் போகிறதுக்கு முன்னாடி, நம்ம ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி, ஏய் இதை சாப்பிடு, அங்கே வச்சுக்கிறேன், இதை வச்சுக்கிறேன், ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன், பீரோவில் அதை வச்சுக்கிறேன், காசு அங்கே வச்சுக்கிறேன், இப்படி தான் சொல்லிட்டு போவோம்ல. ஆண்டவர் நம்ம சீஷர்களை விட்டுட்டு போகிறதுக்கு முன்னாடி, உனக்கு அந்த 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 தேசத்துக்கு போனால் நல்லா சாப்பாடு கிடைக்கும், இந்த தேசத்தில் போனால் நீ ஃபேமஸ் ஆகிடலாம், இந்த தேசத்துக்கு அதெல்லாம் சொல்லலை. ஆண்டவர் பாருங்க என்ன சிம்பிளாக சொல்கிறாரு, நாம் ஒன்றாய் இருக்கிறது போல அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படி இன்சிஸ்ட் பண்ணுறாரு. அதை வந்து ஆண்டவர் சொல்லி கொடுக்குறாரு, கேட்குறாரு. ஆண்டவர்கிட்ட சொல்கிறாரு, பிதா கிட்ட சொல்கிறாரு, நம்ம ஒன்றா இருக்கிறோம்ல, அதே மாதிரி இவங்களும் ஒன்றா இருக்கணும். ஆண்டவருக்கு பயம் அந்த இடத்துல, இவங்க பிரிஞ்சிருவாங்க. ஏன்னா கேட்டின் மகன் சொல்லிட்டு ஒருத்தன் இருந்துகிட்டே இருக்கிறான், ஒரு பிசாசு இருந்துக்கிட்டே இருக்கிறான், குடும்பத்துக்குள்ளே ஒரு கேட்டின் பிசாசு இருந்துக்கிட்டே இருக்கிறான், சர்ச்சுக்குள்ளே ஒரு கேட்டின் பிசாசு ஒருத்தன் இருந்துக்கிட்டே இருக்கிறான். ஸோ எல்லா இடங்களிலும் எங்கெங்கெல்லாம் ஒரு ஐக்கியம் இருக்குதோ, எங்கெங்கெல்லாம் நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளா, நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்குள்ளே நீங்கள் மூவ் பண்ணுறீங்களா, ஒரு கேட்டின் மகன், ஒரு கேட்டின் பிசாசு எல்லாருக்குள்ளே கிரியை செஞ்சுக்கிட்டே இருப்பான். ஆனால் இதை நான் ஓவர் கம் பண்ணணும். அதுக்கு தான் அவர் வல்லமையான ஒரு ஜபத்தை பண்ணுறாரு அங்கே. நீங்களும் நானும் ஒன்றா இருக்கிறது போல் இவங்களும் ஒன்றா இருக்கணும். என்ன அழகான ஒரு ஜபம் பாருங்களேன், ஒரு அருமையான ஒரு ஜபம். நாம் ஒன்றாக இருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். பா, ஆமென். இவ்வளோ ஒரு பெரிய ஜபத்தை ஆண்டவர் பண்ணிட்டு போறாரு. ஹை பிரீஸ்ட்லி ப்ரேயர் இது வந்து, இது பேர். இதுக்கு பாருங்க, நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம்? அந்த மகிமையை கர்த்தர் நமக்குள்ள வைத்திருக்கிறார். அதான் ராஜரீக மகிமை, அதான் ராஜரீக வெற்றி. இந்த மகிமையை நம்ம தொலைச்சிடுறோம். ஏன்? கேட்டின் மகன் அடிக்கடி வர்றதுனால நம்ம தொலைச்சிடுறோம். இந்த கேட்டின் மகனை நம்ம உள்ள விட்டாலே, நமக்குள்ள விட்டாலே, இந்த கேட்டின் மகன் வந்தாலே இந்த மகிமையை நம்ம தொலைச்சிடுறோம். இது யார் கொடுத்த மகிமை? பிதாவால, இயேசு கிறிஸ்துவினால நமக்காக கொடுக்கப்பட்ட மகிமை. ரொம்ப அழகா சொல்றாரு, நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். கொடுத்துட்டாரு, அந்த மகிமையை கொடுத்துட்டாரு. அதான் லூக்கா 9வது அதிகாரத்தில் சொல்றாரு, பிசாசுகளை துரத்தவும் பிணியாளிகளை ரட்சிக்கவும் வியாதியஸ்தரை சுகப்படுத்தவும் நான் உனக்கு வல்லமையும் அதிகாரத்தையும் கொடுக்கிறேன்.
மகிமை, ஆண்டவருடைய மகிமை, ஆண்டவருடைய மகிமையை பார்க்கணும் நம்முடைய குடும்பங்கள். எங்க ஒன்னஸ் இருக்குதோ, எங்க ஒற்றுமை இருக்குதோ, அங்க கர்த்தருடைய மகிமை இருக்கும். யாருக்குள்ள கர்த்தருடைய மகிமை இருக்குனாக்கா, யாருக்குள்ள ஒற்றுமையின் குணங்களோ, ஒன்றாய் இருக்க வேண்டும் என்ற குணங்களும், இந்த oneness spirit, the spirit of oneness ஒருத்தருக்குள்ள இருக்கும் போது கர்த்தருடைய மகிமை இருக்கும். ஆமென். ரொம்ப தெளிவா இருங்க சத்தியத்துல. இது சத்தியம், இது வேதத்திலிருந்து பேசுகிற சத்தியம். இது வந்து தப்பான சத்தியமே இல்லை. இயேசு கிறிஸ்து சொல்லி கொடுத்த ஒரு சத்தியம் இது நமக்கு. அதனால தயவு செய்து யாருமே இதை மறந்துடாதீங்க. எனக்குள்ள ஒரு ஒன்னஸ், எனக்குள்ள ஒரு ஒற்றுமை. யாரை பார்த்தோம், நம்ம எப்படி இருக்கிறீங்க, ஒரு ஸ்மைலு, ஒரு உங்களுக்காக ஜெபம் பண்ணுறேன் பா, ஒரு பெரிய வார்த்தைங்க இதெல்லாம். ஆண்டவர் இந்த ஜெபத்தை பிதா கிட்ட நமக்காக செஞ்சுட்டு போகும்போது நீங்களும் நானும் என்ன செய்யணும்? நம்ம அதை செய்யணும், நம்ம அதை செய்யணும். I am praying for you. எவ்வளோ பெரிய வார்த்தை தெரியுமா? அவன் ஒருத்தவங்களுக்கு நீங்கள் போயிட்டு ஒரு பெரிய கிஃப்டை கொடுக்கறதுக்கும், ஒரு பெரிய மாலையை போட்டுட்டு வரத்துக்கும், ஒரு பெரிய கிஃப்ட் பாக்ஸை கொடுத்துட்டு வரத்துக்கும், நீங்கள் ஒரு வார்த்தை I am praying for யூன்னு சொல்லிட்டு வரத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அங்கே கிறிஸ்து இருக்கிறாரு, இங்கே வந்து கிறிஸ்து கிடையாது. நீ வந்து அவங்கள வெளிப்படையாக நீ அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுற, இங்கே வந்து இயேசுவோடு கூட சேர்ந்து நீங்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்துறீங்க. I am praying for you. நான் நிறைய பேருக்கு என்னுடைய வாழ்க்கையில் நான் அந்த வார்த்தையை சொல்லிட்டு வருவேன். உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுறேன், உங்களுக்காக அதே மாதிரி நான் ஜெபம் பண்ணுவேன் டெய்லி. எங்கெல்லாம் யார் யார் பேரெல்லாம் சொல்லி ஜெபம் பண்ணுறேனோ அது வந்து கர்த்தருக்கு தெரியும். ஸோ நான் ஆல்வேஸ் சொல்வேன், I am praying for you. எழுதும் போது கூட, யாருக்காவது எழுதும் போது கூட you are in my prayers அப்படின்னு போடுவேன். அது it means a lot. அது வந்து நிறைய அர்த்தங்களை கொடுக்குது. என்ன, ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய பேர் அப்படி எழுத மாட்டாங்க, நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. பட் நம்ம செயலில் செஞ்சு காட்டும் போது, நம்ம சொல்லும் போது அவங்க திருப்பி எழுதுவாங்க, your prayers means a lot அப்படின்னு போடுவாங்க. யாரோ ஜெபிக்கிறாங்கல்ல, யாரோ ஜெபம் பண்ணின்னுக்கிறாங்க. அது வந்து எவ்வளோ நல்லா இருக்கும்ல. எனக்கெல்லாம் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுறேன் யாருன்னா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்கனாக்கா, அப்பா I am the happiest person நம்புவேன் நான். ஏன்னா யாரோ எனக்காக ஒரு பெரிய பொக்கிஷத்தை கொடுக்குறாங்களே, யாரோ எனக்காக ஜெபம் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி. ஸோ the oneness நம்மளுக்குள்ளே இருக்கும் போது கண்டிப்பாக கர்த்தர் அதை அங்கீகரிக்கிறாரு. அதை வந்து நான் அவருக்கு சொல்கிறாரு, தெளிவாக சொல்கிறாரு, நான் அவர்களுக்கு அந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். ஆமென். 22, 23.
ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாக இருக்கும்படிக்கு. ஆமென். ஒருமைப்பாட்டில் எப்படி இருக்கணுமா? அப்கிரேட் பண்ணுங்க. தேறினவர்களாய், தேறினவர்களாய், கிவிங் அ ஸ்மைல், ஒன்னஸ். எப்படிமா இருக்கிற, எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, ஒரு ஸ்மைல். இதுதாங்க கிறிஸ்துவ வாழ்க்கை. இதுதான் ஒன்னஸ், வேற எதுவும் கிடையாது. கர்த்தர் உங்களை பார்த்து நீ நல்லா இருப்ப, நீ சுகமாக இருப்ப, நீ வந்து இப்படி வாழ்வ, சந்தோஷமாக இருப்ப சொல்லணும்னாக்கா நம்மளுக்குள்ள இப்படிப்பட்ட கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கணும், நம்மளுக்குள்ள இப்படிப்பட்ட தன்மைகள் இருக்கணும். ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாக இருக்கும்படி. அப்பா, நம்ம பார்க்குற அந்த ஒருமைப்பாட்டு, நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த ஒருமைப்பாட்டு மற்றவங்க கற்றுக்கணும். அதை பார்த்து மற்றவங்க கற்றுக்கணும். அவங்க சண்டை போடுறாங்கன்னா நானும் சண்டை போட முடியாது, அவங்க பேசுகிறாங்கன்னா நானும் பேச முடியாது. நான் என்ன பண்ண முடியும்? ஆண்டவரே, இந்த இடத்துல நான் எப்படி ஒரு சைலண்ட்டை உருவாக்க முடியும்? இந்த இடத்துல நான் எப்படி ஒரு சமாதானத்தை உருவாக்க முடியும்? இதுதான் ஒருமைப்பாட்டு. ஏன் என்னுடைய வேலை என்ன, இங்கே என்னுடைய நோக்கம் என்ன, the purpose, நீங்கள் என்னை கொண்டு வந்தது என்ன, இதை பற்றி நம்ம பார்க்கும்போது ஒருமைப்பாட்டில் அவர்களை தேறினவர்களாக இருக்கும்படி நான் சொல்கிறேன். 2024 நீங்கள் எப்படி இருந்தீங்களோ தெரியும், 2025 இதெல்லாம் கற்றுக்கங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும்னாக்கா இந்த பேசிக் உங்களுக்குள்ளே இருக்கணும். ஆண்டவரே, இந்த ஒருமைப்பாட்டை எனக்குள்ளே கொடுங்க. வீட்டுக்குள்ளே ஒருமைப்பாட்டு, சபையில் ஒருமைப்பாட்டு, நீங்கள் எங்கே போகிறீங்களோ அதுக்குள்ளே உங்களுக்குள்ளே ஒரு ஒன்னஸ் இருக்கணும். என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாய் இருக்கிறது போல அவர்களிலும் அன்பாய் இருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கு நான் அவர்களில் நீர் என்னிலும் இருக்கும்படிக்கு வேண்டிக் கொள்கிறேன். ஆண்டவர் பாருங்க, எதுக்கு அந்த ஒருமைப்பாட்டை கொடுக்குறாருனாக்கா மற்றவங்களுக்கு தெரியணுமா, நான் உனக்குள்ள இருக்கிறேன், அது மற்றவங்களுக்கு தெரியணும். ஓ my God, ஆவியானவர் உண்மையாவே சொல்கிறேன் பா, இந்த வசனம் பேசும்போது எனக்கு உடம்பெல்லாம் சிலுகுது. எப்படி ஒரு வார்த்தையை கொடுத்து பேசியிருக்கிறார் பாருங்க, அப்படி நடுங்க வைக்குது என்னை இந்த வார்த்தை படிக்கும் போது. நீர் என்னில் அன்பாய் இருக்கிறது போல அவர்களிலும் அன்பாய் இருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கு. அப்போ பிதாக்கும் இயேசுவுக்கும் எப்படிப்பட்ட ஒரு இணைப்பு. அவர் எவ்வளோ அவர் மேலே அன்பா இருந்தாருனாக்கா சிலுவை வரைக்கும் ஆண்டவர் பார்த்துக்கிட்டே, பிதா பார்த்துக்கிட்டே இருந்தார். பிதாவே கூப்பிடும் போது கூட அவர் அங்கே அமைதியாக தான் இருக்கிறாரு. அந்த நேரத்தில் உதவி செய்யலை. ஏன்னா பிதாக்கு தெரியும், மகனே நீ அந்த சிலுவையில் நீ போய் உயிரை கொடுத்தாதான் இந்த ஜனங்க நம்புவாங்க, நீ தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு குமாரன் சொல்லி நம்புவாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஐக்கியங்க.
ஒரு மகனோ மகளோ மரிக்கும் போது அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அம்மாவோ அப்பாவோ எதிர்க்க பார்த்துக்கிட்டு அப்படியே பரவாயில்ல என் பையன் மரிச்சு போகிறான், பரவாயில்ல ஆக்சிடென்ட் ஆகிட்டுன்னு விட மாட்டாங்க. ஆனால் பிதா இவ்வளோ ஐக்கியத்தில் அன்பாக இருந்தாலும் தன்னுடைய மகனோடு கூட குமாரனோடு கூட சிலுவை வரைக்கும் ஏற்றிட்டு போனார். சிலுவை வரைக்கும் ஏற்றிட்டு போயிட்டு, மகன் கவலைப்படாத, நீ என்னுடைய மகன்தான், நானும் நீ ஒன்றா தான் இருக்கிறோம், நான் உன் கூட தான் நிற்கிறேன். பிதா இயேசுவோடு கூட தேற்றிட்டே இருந்தார். ஆனால் நீ ஒரு நாள் உயிர் தழுவ பாரு, அப்போ புரிஞ்சுப்பாங்க இவங்க. அதாங்க ஒன்னஸ், அதுதான் ஒன்னஸ். அந்த விடுதலையை தான் நமக்குள்ள ஆண்டவர் கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதாவது சொல்றாரு பாருங்க, நீ என்னில் அன்பாய் இருக்கிறது போல அவர்களிலும் அன்பாய் இருக்கிறதையும் உலகம் அறியணும். ஆமென். உலகம் அறியும்படிக்கு. அல்லேலூயா. உங்க ஒரு ஒருத்தர் மூலமாகவும் என்னுடைய என் மூலமாகவும் கர்த்தர் ஆசைப்படுகிற காரியம், நான் உன்னை பற்றி உலகம் தெரிஞ்சுக்கிட்டோம், நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். தயவு செய்து சொல்லுங்க, நீங்க ஒரு கிறிஸ்தவங்களா? நீங்க ஜெபிக்கிறவங்களா? நீங்க வேதம் வாசிக்கிறவங்களா? மாத்துங்க. இந்த வருஷமும் ஆண்டவரை நான் அப்கிரேட் பண்றேன். ஒருமையில் தேறினவர்கள் ஆகும்படி, அந்த உலகம் அறியும்படிக்கு நான் அவர்களிலும் நீர் என்னிலும் நிலைக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். நான் அவர்களுக்குள்ள நிலைக்கும்படிக்கும் நீர் எனக்குள்ள நிலைக்கும்படிக்கும் நான் வேண்டிக் கொள்கிறேன். நான் நினைக்கிறேன் 2 பாயிண்ட்டு தான் என்னால் முடிக்க முடிஞ்சிச்சு. நான் நிறைய எழுதிட்டு வந்திருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தது ஒன்னஸ்ஸு. இந்த ஒன்னஸை நான் முடிச்சிட்டேன்னாக்கா கண்டிப்பாக காட்லினஸ்ஸை நம்ம நாளைக்கு தொடங்கலாம். ஏன்னா அப்படியே டைம் ஆகிட்டே போகுது. அதனால் அந்த 20 மினிட்ஸில் நம்ம பேசுறது ரொம்ப கஷ்டம். கண்டிப்பாக இது வரைக்கும் நான் முடிக்கிறேன். இந்த ஒன்னஸை பிதாவும் ஆண்டவரும் எப்படி இருந்தாங்க, அதை நம்மக்கிட்ட எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, நம்ம தேறினவர்களாய் ஆகும்படி கர்த்தர் விரும்புகிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகள் மூலமாக எங்களோடு கூட பேசுனீங்கப்பா, எங்களை தொட்டிங்க, எங்களை சுகப்படுத்துனீங்க, எங்களை ஆண்டவரே இயேசுவே நாங்களும் தேறினவர்களாய் ஆகும்படி அந்த ஒன்னஸ் ஆஃப் ஸ்பிரிட்டை எங்களுக்குள்ள கொடுங்க ஆண்டவரே. அந்த oneness of power of oneness எங்களுக்குள்ள கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த வாரம் ஃபுல்லாக ஆண்டவரே அந்த ஒன்னஸ்னால எங்களை நிரப்புங்கப்பா, காட்லினஸ்னால நிரப்புங்க ஆண்டவரே இயேசப்பா, குட் நியூஸ்னால நிரப்புங்க ஆண்டவரே. உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.